நாளை நாம் ஒரு ராஜாங்கம் அமைப்போம், ஆண்டு பாருங்கள் தோழர்களே. நாளை எண்ணி எண்ணி நடத்துங்கள் வாழ்க்கை, காலம் உங்களின் கைகளின் மேலே. நாளை நாம் ஒரு ராஜாங்கம் அமைப்போம், ஆண்டு பாருங்கள் தோழர்களே.
என்னடா அதெல்லாம்?
வண்டி நிற்கும் போது சில்லறை என்றன எதிரே திருடியா?
ஏண்டா உனக்கு இந்த தலையெழுத்து?
என்னடா படம் சொல்ற? பெரிய உத்தியோகத்துக்கு மனு போட்டா பிஏ ரொம்ப கம்மின்றான். சரி பியூன் வேலையாவது தாயானாக்கா பிஏ ஜாஸ்தி என்றான்.
அதுக்காக பிச்சை எடுக்கிறதா?
இதே பாட்டை மேடையில பாடினா கச்சேரி, வண்டியில பாடினா பிச்சை. இல்ல சார் எப்படி
நான் வசதியா தான் இருக்கேன்.
வசதியெல்லாம் சரி, புழுக்கமா இல்ல?
பிச்சை எடுக்கிறிய உனக்கு வெக்கமா இல்ல?
மந்திரமூர்த்தி, இது என்னாச்சு? வேலையே கிடைக்காம வெறுத்து போய் வண்டிக்குள்ள போனால் போகட்டும் போடான்ட்டு கொஞ்சம் இழுத்தம்பா. ரெண்டு பயலுக சில்லறைய கையில வச்சு அழிச்சு விட்டான். சரி ரொம்ப நல்லதா போச்சு, இதையே வேலையா வச்சுக்குமேன்னு.
பரவாயில்ல, என் கூட வா, ஒரு நல்ல வேலையா தரேன்.
எவ்வளவு மணி நேரம் வேலை, எவ்வளவு சம்பளம் தருவ?
ஆரம்பமே யூனியனா? டேய், நான் சைட் பிசினஸா ஒரு கடை வச்சிருக்கேன், அதை வந்து பாத்துக்க வாடா.
என்ன கடை?
வட்டி கடை.
ஜாதி மத பேதம் இல்லாத ஒரே இடம் இதுதான்ப்பா.
வாடா. டேய், வழியோட வாயண்டா.
பழக்கம்.
வந்து தொலை.
ஆண்டவரே, ஏன் கடை முதலாளிய காப்பாத்து, ஏழை ஜனங்களை எங்க முதலாளி கிட்ட இருந்து காப்பாத்து. வேண்டாண்டா கார்பரேஷன் சுத்துறா வச்சுட்ட அப்புறம் தலைமுறா இருக்க போறியா?
நல்ல ஆளு நீ. கடைக்குள்ளார காலை வச்சாலும் ஆளே அடகு பிடிச்சிருக்க நீ.
உன்னெல்லாம் சராசரி ஏத்த முடியுமாயா? இந்த துலாபாரம் தாங்காது. ஏன்டா வீணா கெட்டு போறீங்க? பச்சை இதே பழக்கமா இருந்த கடைசியில பிச்சை தான் எடுப்பேன்.
யாராங்க மூணாம் மாசம் அடகு பிடிச்ச தவளைய மூக்கிறத வந்திருக்கிறேங்க.
வெச்சதை மூட்டத்துக்கு வந்திருக்கியா? ரசீதை கொண்டா.
இந்த
அது புத்திசாலித்தனம். பேர் பச்சை சொன்னீங்க, முனியாண்டி வேலாயுதம் அமாவாசை.
தள்ளுறா தள்ளுறா தள்ள மாட்டான், நாம தான் தள்ளிக்கணும்.
அமாவாசைன்னு ஒண்ணு கரெக்டா ஐயர் வந்துட்டானே. 21 ரூபா கொடு. எடு கொடுத்துட்டு ஐயர்கிட்ட அந்த வெள்ளி பாத்திரத்தை வாங்கு.
அவன் தான் அசடு சொல்றானா, இவனு வந்துட்டான். போடா, உன் காய்கறி வேண்டா, போடா.
இந்தா ரசீதை உள்ள கொடுத்துட்டு பொருளை வாங்கிக்க.
அப்பா ஒழிஞ்சான்.
என்ன சாமி இது, சந்திரமண்டலத்திலேயே காரை வச்சுக்கிட்டான், இப்ப போய் ஒத்திக்கிடா தள்ளிக்கிடான்னு
சந்திரமண்டலம் இறங்கி நீ பாத்தியா?
போட்டோவே புடிச்சு காமிச்சிருக்காங்களே.
அது சந்திரன் போடாதான்னு உனக்கு தெரியுமா?
உங்களை சொல்லி குத்தம் இல்ல.
சரி சரி, இந்தா இதை வச்சுட்டு ஒரு 30 ரூபா கொடு.
பையன் ஓட்ட பந்தயத்துல ஜெயிச்சதா?
ஆமா.
அதை எடுத்துட்டு நீங்க ஓடியாந்துட்டீங்க, அவனுக்கு தெரியாம.
அவன் என்ன பண்ணுவான்? அவன் ஜாதகப்படி அப்பனுக்கு வெள்ளி வெள்ளியா சம்பாதிச்சு கொடுக்கணும் கொடுக்கணும்னு இருக்க.
உங்க ஜாதகப்படி அதை கடையில கொண்டு போய் வைக்கணும் வைக்கணும் இருக்குதா?
ரொம்ப தமாஷா பேசுறேன். 30 ரூபா
30 வராது, 25 ரூபா தான் கொடுப்பேன். வட்டி போக 22 புடி.
சரி எடு. நல்ல நோட்டா?
நல்ல தீட்டு நோட்டு.
என்னடா சொல்ற?
தோட்டி கொடுத்த நோட்டு.
நோட்டு கைரா தீட்டு. தள்ளு தள்ளு.
அவனை மாத்திரம் அப்படி தள்ளு அப்படி தள்ளி நீங்க, அவன் கொடுக்கிற பணத்தை மாத்திரம் இப்படி தள்ளு இப்படி தள்ளுன்றீங்க. எல்லாம் உங்க சௌகரியத்துக்கு வியாக்கியானம் பேசிக்கிங்க. சும்மாவா சொல்றாரு எங்க முதலாளி, பணத்துக்கு குலம் கோத்திரம் ஒண்ணுமே கிடையாதுன்னு. ஆமா, இத கடையில வைக்கிற அளவுக்கு என்ன அவ்வளவு மூட? வெள்ளி கப்பு
இன்னைக்கு கவர்னர் கப்பு.
பையன் ஓட்ட பந்தயம், அப்பன் குதிரை பந்தயமா? அவன் வாங்குறான், இவர் விடுறாரு. கையெழுத்து.
ஏடா அவன் பக்கத்திலே எழுத சொல்ற, அடுத்த பக்கத்துல எழுதுறா.
அந்த 22 கொடு.
இல்ல அவன் பக்கத்துல எழுதுற.
போடு. கடையா எங்க வந்தீங்க?
வட்டி கடைக்கு எதுக்கையா வருவான்?
நான் உள்ள வந்தாச்சே. குட்டை எடு.
நொந்து போய் வந்திருக்கிற, கிண்டல் பண்ணாதையா.
என்ன பொருள் வைக்க வந்திருக்கிற? எடுத்து துலாபாரத்துல வெய்ய. பவுனா வெள்ளியா நகையா நட்டா வெள்ளி தட்டா?
இல்லையா, இதுதான் பொருள்.
அட பாவி, பணம் பொருளை போய் வெறும் பொருளுங்கிற அறிவு இருக்காயா உனக்கு? அது சரி, அறிவு இருந்தா நீ ஏன் நம்ம கடைக்கு வர்ற? கும்பிட வேண்டிய சாமி கடையில வைக்க வந்திருக்கியா?
கும்பிட்டாச்ச.
நாளைக்கு என்ன பண்ணுவ?
இங்க வந்து கும்பிட்டுட்டு போறேன்.
வட்டி கிடைக்காயோ? அக்கிரமம் ஐயா இது. சாமி என்ன பண்ண தெரியுமா?
பச்சை இடத்துல இருக்கும். நம்ம மாதிரி ஆசாமியா அங்கங்க அலையிறதுக்கு காலை புடிச்சு கேக்குறையா, கடங்குடியா.
என்னையா அதுக்கால புடிச்சிட்டு எங்கால புடிச்ச மாதிரி அழுவுற?
யோ, வைக்க வேண்டியதுல இது ஒண்ணுதாயா பாக்கி. இதை வச்சுக்கிட்டு எனக்கு என்னையா உபயோகம்?
உபயோகம் இல்லாததெல்லாம் இருக்கக்கூடாதுன்னா நம்ம ரெண்டு பேருமே இருக்கக்கூடாதியா. சாமி நீ பண்ற பாவத்துக்கு என்னையும் ஆளாக்காதையா. நான் சாமி எல்லாம் அடகு வாங்க மாட்டேன்
ஐயா.
இந்த மாதிரி பாவிங்க முகத்துல முழிக்கவே கூடாது.
நான் கிடந்து முழிக்கிறேன் ஐயா. என்ன இத்தனை கடிகாரங்கள் தொங்குது?
கடிகாரங்களா தொங்குது, அத்தனை குடும்பங்கள் தொங்குது. இத்தனைக்கு எங்க முதலாளி படுவா?
ஐயா, என் குடும்பத்துல ஏகப்பட்ட கஷ்டம். 7 குழந்தைகள்.
7 குழந்தையா? அப்ப 70 மாசம். சிச்சி, நீ வட்டி கடைக்கு வரக்கூடாதுப்பா, குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்கோ. சாமியே
பசி கொடுமை. பசிக்கு பகவான பயன்படுத்திக்கிறதுல தப்பு இல்லையா.
இதுல குறைச்சல் இல்ல. நமக்கு இப்படி ஒரு வசதி, நிறைய சாமிங்க. அதுல ஏமாந்த சாமி இதுவா? என்ன சாமி? காளியா?
காளி.
காளி என்ற சூறாயுதங்க.
பையன் எடுத்துட்டு போயிருக்கிறான் அடுத்த கடைக்கு.
வைக்கவா?
விற்கவே நிக்கவே முடியல ஐயா. ஐயா, வீட்டுல ஒரு மணி அரிசி கிடையாது ஐயா. ஐயா தயவு பண்ணுங்க ஐயா, இதை வச்சுக்கிட்டு 100 ரூபாய் கொடுங்க ஐயா.
ஐயோ, நான் சாமி எல்லாம் வாங்க மாட்டேன். இந்த நேற்று சம்பளம் வாங்கினேன், இந்த பணத்தை வச்சுக்கிட்டு எப்ப முடியுதோ அப்ப திருப்பி கொடுங்க.
ஐயா, உங்களை கோயில்ல வச்சு தாயா கும்பிடணும்.
சாமியை கடையில வச்சுட்டு என்ன கோயில்ல வைக்கிறியா? இது ஏன் கும்பிடுறியா?
பாபா பாபா.
அட ஏன்டா? ஏன்பா? ஐயோ ஏன் சார்?
ஏண்டா உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்? ஏண்டா வட்டி கடை என்னதான் இல்ல உன்னதான்?
தப்பா நினைச்சுக்காதீங்க, சாமி விக்கிரகத்தை அடக வைக்க வந்தா மனசு கேட்கல.
ஆள அடமானம் வச்சா என்ன, ஆண்டவன் அடமானம் வச்சா உனக்கு என்னடா? கோழ பசங்கள்லாம் வட்டி கடையில இருக்கக்கூடாது, கசாப்பு கடையில இருக்கக்கூடாது.
அப்படி ஒரு கடை இருக்குதா நமக்கு?
இருக்கு. உன்னை வெட்டி தாண்டா சிறப்பு விழா செய்யணும். இனிமே உனக்கு இங்க வேலை இல்ல, போடா போடா வெளியே.
ஐயா, கொஞ்சம் பெரிய மனசு பண்ணுங்க. உங்களுக்கு சேர வேண்டிய பாக்கி தொகை 1000த்தையும் இன்னும் ஒரு மாசத்துல எப்படியாவது கொடுத்துறேன்.
கடன் பாக்கிக்கோசரம் கோர்ட்ல டிகிரி வாங்கிட்டு வந்திருக்கேன். அமீனாவோட வரக்கூடாதுன்னு நானே வந்திருக்கிறேன். லாஸ்ட் சான்ஸ் உனக்கு.
ரொம்ப கஷ்ட திசையில இருக்கேனுங்க, சோதிக்காதீங்க.
நான் என்னையா சோதிக்கிறதுக்கு ஆண்டவனா? பணத்தை அடிய.
என்கிட்ட இல்லைங்களே,
பணம் இல்லைன்னா 1000 ரூபாய் பொறுமான பொருளை கூட எடுத்துட்டு போறேன்.
அச்சாபீஸ் வச்சு ரொம்ப நொந்து போயிருக்கேனுங்க. சாமானே அனுப்பிட்டா வெளியில தலை காட்ட முடியாதுங்க.
இப்ப என் பணத்துக்கு என்னதான் சொல்றேன்? பணம் இல்லைன்னா வேற பொருள் கொடு.
கேலண்டர் போட்டேன், 20,000 காப்பி, விலை போகலீங்க.
கேலண்டரா? என்ன கேலண்டர்?
காந்தி காலண்டர்
ஏய்யா உனக்கு பொழைக்க தெரியலன்னா இப்பதான் தெரியுது. கேலண்டர்ல யாராவது காந்தி படத்தை போடுவாங்களா? கவர்ச்சி கண்ணி எல்லாம் போட்டிருக்கணும், அப்பதானே விலை போவோம்.
குட்டுப்பட்டாதானுங்களே தெரியுது. இந்த 20,000 காப்பியை கொடுத்துட்றேன், கணக்கை நேர் பண்ணிக்கங்க.
என் வீட்டுல இருக்கிற 4 செவுத்துல 4 மாட்டலாம். பாக்கிய உன் அச்சாபீஸ்ல இருந்து என் வீடு வரைக்கும் ரோடு பூரா ஒட்ட சொல்றியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளை காலையில வருவேன். 1000 ரூபாய் பணத்தை எடு, இல்லைன்னா மிஷினை தூக்கி வெளியே வச்சிடுவேன். நான் வர்றேன்.
திரைகடல் ஓரத்திலே நின்று.
வாங்க வாங்க கணக்கு சபை வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
நமஸ்காரம். இல்ல, இப்பதான் வந்தேன்.
அப்படியா?
ஏன் தம்பி, படிச்சு முடிச்சுட்டீங்க, அடுத்தாப்புல என்ன வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா. என்ன அதை பத்தி நான் டிசைட் பண்ணவே இல்லைங்க.
அப்படியா?
எந்த லைன்ல போறதுன்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
தம்பி, எனக்கு ஒரு உதவி பண்ணணுமே.
சொல்லுங்க, என்ன பண்ணணும்?
இன்னைக்கு என்ன தேதி?
ஏங்க இது தெரிஞ்சுக்குவா இவ்வளவு தூரம் வந்தீங்க?
இன்னைக்கு செப்டம்பர் 29?
ஆமா
அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி வருது.
ஆமா.
இந்த வருஷம் நாங்க அதை சாதாரணமா கொண்டாடுறதா தான் முடிவு பண்ணியிருந்தோம். ஆனா மேலிடத்திலிருந்து வந்தவர் கண்ணா பின்னா டோஸ் விட்டார்.
எப்பவுமே மேலிடங்கள்லாம் அப்படிதாங்க.
என்னையா, காந்தி ஜெயந்தியை கூட நல்லபடியா கொண்டாட முடியாத நீங்கள்லாம் ஏயா கட்சியில் இருக்கணும்? என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ, காந்திய கொள்கைகளை எல்லா இடத்தையும் பரப்பணும்னு திட்டவட்டமா சொல்லிட்டு போயிட்டாரு. இந்த மகத்தான பொறுப்பை எங்க கமிட்டியில என் தலையில சுமத்திட்டாங்க தம்பி. நானும் சும்மா இருக்கல, தமிழ்நாட்டுல இருக்க அத்தனை பட்டி தொட்டிகளுக்கும் கொடி தோரணம் எல்லாம் அனுப்பிச்சு வச்சுட்டேன். ஆனா காந்தி படம் மட்டும் பத்தல. எல்லா இடத்துக்கும் அனுப்பணும்னா காந்தி படங்கள் குறைஞ்சது 15,000 காப்பியாவது தேவைப்படுது. நான் ஏறி இறங்காத பிரஸ் இல்ல தம்பி. எல்லாரும் என்ன சொல்லிட்டாங்க, இந்த 2 நாள்ல எப்படி சார் எடுத்து கொடுக்க முடியும் அப்படின்னு கையை வச்சுட்டாங்க. தம்பி, இந்த காரியத்தை நான் செஞ்சு என்னுடைய பேரை நான் காப்பாத்திக்கணும்னா இதுக்கு நீங்க கட்டாயம் உதவி பண்ணித்தான் தீரணும் தம்பி. என்ன தம்பி யோசிக்கிறீங்க?
ஒண்ணும் இல்ல, உங்களுக்கு காந்திஜி படம் தானே வேணும்?
ஆமா, 15,000 காப்பி.
எவ்வளவு வேணும்? ஓ, என்ன சைஸ்? கேலண்டர் சைஸ் இருந்தா போதுமா?
எந்த சைஸா இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வேணுங்கிறது படம்.
ஒரு படத்துக்கு என்ன கொடுப்பீங்க?
ஒரு 1.5 ரூபா கொடுக்கலாம்.
1.5 ரூபாய்.
சரி தம்பி, 2 ரூபா வச்சுக்கோங்க.
அப்ப நீங்க வீட்டுக்கு போங்க. காலையில 15,000 காப்பி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன். நீங்க பணத்தை கொடுத்து அனுப்புங்க.
தம்பி, உங்களை நம்பி போகலாம் இல்ல?
மந்திரமூர்த்தி கிட்ட சொல்லிட்டீங்கல்ல?
இல்ல எப்படி நீங்க?
நான் மந்திரம் போட்டாவது வரவழைப்பேன். நீங்க போங்க.
அப்புறம் போயிட்டு வரேன் தம்பி.
வாங்க வாங்க வாங்க.
ஜெயஹிந்த்.
என்ன லைன்ல போறேன்னு கேட்டீங்கல்ல, இன்னையில இருந்து கான்ட்ராக்டர் ஆயிட்டேன்.
கெட்ட நேரத்திலேயே ஒரு நல்ல நேரம், உடனே அனுப்பி வைக்கிறேன்.
அப்படியே அந்த கட்டிங் மிஷின்ல கொடுத்து இந்த கேலண்டர் பார்டர்லாம் கட் பண்ணிட்டு வெறும் காந்திஜி படம் மட்டும் அனுப்புங்க. அனுப்புங்க. ஆமா, நம்ம கணக்கு நேரம். என்ன மன்னிச்சிடுங்க, உங்களை முன்மாதிரியா வச்சு வாழணும்னு நினைச்சேன். இப்ப உங்களை வச்சு வாழ்க்கை ஆரம்பிக்கிறேன்.
இந்த 3 பேருக்குள்ள காலம் ஏற்படுத்துற வித்தியாசத்தை பாத்தீங்களா?
ஏப்பா, இந்த மந்திரமூர்த்திக்கு என்ன மனசாட்சியே கிடையாதா?
மகாத்மாவையே வித்துட்டான், அவனுக்கு ஏது சார் மனசாட்சி? சார், உண்மை நேர்மைங்கிற குறிக்கோளையே தேடி போய்கிட்டு இருந்தான் சத்யா. ஆனா நெளிவு சுழிவு தெரிஞ்சு வாழ்க்கையில வளைய ஆரம்பிச்சான் ரஞ்சன். அதிர்ஷ்டம் எங்க இருக்குன்னு அதையே தேடினான்.
வாங்க வாங்க.
வணக்கங்க.
என்ன அப்படி பாக்குறீங்க?
ஒண்ணு இல்ல, பங்களாக்கு முன்னாடி ஒரு சின்ன பங்களா நிக்கிற மாதிரி இருக்க வண்டி வாங்குனீங்களா?
ஆமா, நேத்து தான் வாங்கினேன். அது ஒரு பெரிய நோட்டையே முழுங்கிட்டு இருக்கு.
1 லட்சம் ரூபாய் இருக்குமா?
கிட்டத்தட்ட ஆச்சு. இருக்கிற பணத்துக்கே ஏதாவது செலவு வேணும்ல.
அது சரி, உங்களுக்கு என்னங்க, நீங்க பெரிய
காபி சாப்பிடுங்க.
இருக்கட்டும். இவங்க யாருங்க?
என் ஒரே பொண்ணு, பேரு நளினி.
அப்படியா, வணக்கம்மா. உங்களுக்கு இப்படி ஒரு அழகான பொண்ணு இருக்கிறதா எனக்கு சொல்லவே இல்லையே. வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், இந்தாங்க வீட்டை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். எனக்கு அடுத்த கான்ட்ராக்ட் எப்ப தர போறீங்க?
ஐயோ, என் பொண்ணு கீழே விழுந்துட்டாளே, ஓடியாங்க முனியா, கந்தா வாங்கடா. ஐயோ, என்னமா துடிக்கிறாங்க, என்னன்னு வந்து பாருங்க, சீக்கிரம் வாங்க.
ஏய், ஏதாவது இரும்பு கொண்டு வா. தாய் கொத்த கையில கொடுங்க, சரியா போயிடும்.
என்ன சார் உள்ள?
ஒண்ணும் இல்ல, உட்காருங்க.
என்ன சார் ஒண்ணு இல்லைன்றீங்க, உள்ள பெரிய ரகலையே நடக்குது.
இது வழக்கமா நடக்கிறது தான், பழகி போச்சு.
ஓ,
என்ன சார் யோசிக்கிறீங்க? என் ஒரே பொண்ணு, என்னென்னமோ வைத்தியம் செஞ்சு பார்த்துட்டேன், சரியாகல.
அப்படியா? ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா?
கல்யாணமா?
ஆமா சார், இந்த வயசுல கல்யாணம் பண்ணிட்டா வியாதி சொத்தாயிடும்னு சொல்லுவாங்க.
ஏன் சார், என் பொண்ணுக்கு இந்த வியாதி இருக்குன்னு தெரிஞ்சா யாரு சார் கல்யாணம் பண்ணிக்குவா?
பார்த்தா பாவமா இருக்கு. நான் வேணா கல்யாணம் பண்ணிக்கிறேன் சார்.
நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா, அடுத்த கான்ட்ராக்ட் கேட்க வந்தேன். ஆனா நீங்க கல்யாணமே செஞ்சு வைக்கிறீங்க.